தங்காய், என்ன வேலை செய்து விட்டாய்?
அக்காள், என்ன வேலை செய்து விட்டேன்?
எனக்கு நாதன், உனக்கு அத்தர். அவருக்கு என்ன வேலை செய்து விட்டாய்?
அவருக்கு என்ன வேலை செய்து விட்டேன்?
அவர் கழுத்தில் இருக்கும் கண்டசுரமாலை வாங்கினதல்லாமல் அதில நோய்களை அவருக்கு போட்டுவிட்டு பூலோகங்கண்ணே சென்று விட்டாய். அவர் நோயின் வேதனை தாங்க முடியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றார். அவரின் மேல் போட்ட முத்தை எடுத்துக்கொண்டு புலோகங்கண்ணே சென்று விட்டார்.
அக்காள், அவரின் மேற்பட்ட முத்துக்களை எடுப்பதாக இருந்தால் எனக்கு தக்க பூசை புனஸ்காரம் செய்தால் அத்தன் மேற்பட்ட முத்துக்களை எடுத்துக்கொண்டு பூலாங்கொன்னே சென்று விடுவேன் தங்கள்.
சரிதங்கால், அப்படியே செய்திருக்கிறேன். நீங்கள் மாளிகையில் வீற்றிருங்கள். பொற்சருவம் தான் மேனிக்கு பார்வதி அம்மன் அங்கே பொங்கலுலை மாத்து வைத்தேன் மாரிதேவி காணல்.
பொங்கலுலை வாத்து வைத்தேன் மாரிதவிக்கான.
எள்ளு கலந்தரிசி பார்வதி அம்மன் அங்கே எடுத்துலையில் இட்டாவா மாரிதேவி காணல்.
எடுத்துலையில் இட்டாவா மாரிதவிக்கான.
பயறு கலந்தரிசி பார்வதி அம்மன் அங்கே பக்குவமாய் உலையிலிட்டேன் மாரிதேவி காணல்.
பக்குவமாயுலையிலிட்டேன் மாரிதவிக்கான.
கத்தோடு வெற்றிலையா பார்வதி அம்மன் அங்கே கமுகோடு இளம்பாக்கா மாரிதேவி காணல்.
கமுகோடு இளம்பாக்கா மாரிதவிக்கான.
மொத்த நீரப்பழமா பார்வதி அம்மன் அங்கே முதல் பயறு சக்கரையா மாரிதேவி காணல்.
முதல் பயறு சக்கரையா மாரிதவிக்கான.
ஈனாத வாழையிலே பார்வதி அம்மன் அங்கே இலக்கதலி தேன்பழமா மாரிதேவி காணல்.
இலக்கதலி தேன்பழமா மாரிதவிக்கான.
ஏரில் வேடித்ததொரு பார்வதி அம்மன் அங்கே கோதுபடாம தேரில் வேடித்ததொரு பார்வதி அம்மன் அங்கே வெடியன் பல பழமா மாரிதேவி காணல். தொப்பில் சிறந்ததொரு பார்வதி அம்மன் அங்கே கோதுபடாமங்கனியாம் மாரிதேவி காணல். மாங்கனியும் தேங்கானியும் பார்வதி அம்மன் மதிக்க உன்னானாம் படைத்தேன் மாரிதேவி காணல். மூலையிலே பொங்கல் மடை பார்வதி அம்மன் அங்கே முத்தத்திலே வானவித்தை மருதவி காண.
முத்தத்திலே வாழவித்தை மாரிதவிக்கான.
பூசை புனக்காரம் செய்து பார்வதி அம்மன் அங்கே புருஷமுடன் தான் அழைத்தார் தங்கையரை தாரம்.
புருஷமுடன் தான் அழைத்தார் தங்கையரை தானும்.
தங்காய், உனக்கு தக்கன பூசை புனக்காரன் செய்திருக்கின்றேன்.
அக்காள்,
அதை எடுத்துக்கொண்டு அத்தரை போட்ட முத்தையை எடுத்துக்கொண்டு பூலோகங்கண்ணே சென்று விடு.
அக்காள், இது எனக்கு தொட்ட திலகமிட காணாது. நான் தன்னந்தனியாக வரவில்லை, 1000 பூத பிசாசுகளுடன் தான் வந்திருக்கின்றேன். எனக்கு தக்க அரவரி நரவரி கொடுத்தால்தான் அத்தாரின் மேற்பட்ட முத்துக்களை எடுத்துக்கொண்டு பூலாங்கண்ணியை சென்று விடுவேன் தங்கள்.
தங்காய், என்னிடத்திலே நாடு மாடு கோழி நிற்கின்றதா? ஊரிலே உனக்கு தக்கன அரபல் நரபலி எடுத்துக்கொண்டு அத்தாரி போட்ட முத்தை எடுத்துக்கொண்டு பூலோகங்கண்ணே சென்று விடு.
சரிதங்கள், அப்படியே செய்கிறேன், நீ சென்று வார்.
நான் சென்று வரேன்.
நானும் பரமசிவன் வாசலிலே முத்துமரி அம்மன் ஒரு பால் பசுவை காவு கொண்டே ஹரிரவி அம்மன். நானும் யமதர்மன் வாசலிலே முத்துமரி அம்மன் ஒரு அருமைக்கிடாய் காவு கொண்டே ஹரிரவி அம்மன். நானும் இந்திரனால் வாசலிலே முத்துமரி அம்மன் ஒரு சின்ன வண்ணம் காவு கொண்டேன் ஹரிரவி அம்மன். உமத்தாரின் மேல் போட்ட முத்தை முத்துமரி அம்மன் இப்போ அது நான் எடுத்தேன் மரிரவி அம்மன். நானும் சிவனாரின் மேல் போட்ட முத்தை முத்துமரி அம்மன் இப்போ கைக்காரமாய் தான் எடுத்தேன் மரிரவி அம்மன். அனுமாட்டின் மேல் முத்தேத்தி முத்துமரி அம்மன் இப்போ மதுரைக்கெல்லோ போறா அம்மாரிரவி அம்மன். நானும் இதன் மேல் முத்தேத்தி முத்துமரி அம்மன் இப்போ இலங்கைக்கெல்லோ போறா அம்மாரிரவி அம்மன். அடே சிவப்படையா, இந்த முத்தை வெயில் காயவிட்டு அளந்து கட்டுங்கள்.
அம்மா காய விடுவோம், ஆழ்ந்து ஓட்டவே மாட்டோம்.
ஏன், எதற்காக?
அக்னி சிவாய நெருங்க முடியவில்லை அம்மா.
நீங்கள் காய விடுங்கள், நானே அளந்து கட்டுகின்றேன்.
அப்படியே காய விட்டோம் அம்மா.
நானும் முக்காலில் மேலிருந்து முத்துமாரி அம்மன் மூன்று பதி முத்தளந்தேன்.
மூன்று பொதி முத்தளந்து
நானும் காலில் மேலிருந்து முத்து மாரியம்மன் நாலு பொதி முத்தளந்தேன்.
நானும் நாலு பொதி முத்தளந்தேன்.
மைகாலில் மேலிருந்து முத்து மாரியம்மன் ஐந்து பொதி முத்தளந்தேன்.
நானும் ஐந்து பொதி முத்தளந்தேன்.
முத்தாளந்த கையுடனே முத்து மாரியம்மன் முக்களத்தை பார்க்கலூட்டேன்.
நானும் முத்தாளத்தை பார்க்கலுற்றேன்.
நல்லது, இந்த களத்தில் மூன்று முத்துக்கள் மிஞ்சிருக்கின்றது. ஒரு முத்தை எடுத்து ஆகாய மார்க்கமாக எறிந்து விடுவோம். ஆகாய மார்க்கமாக எறிந்த முத்து ஆகாயத்திலே புகாரும் வள்ளியோளமாகிவிட்டது. இன்னும் ஒரு முத்தை எடுத்து பூமி மார்க்கமாக எறிந்து விடுவோம். பூமி மார்க்கமாக எறிந்த முத்து பூ அருகம்புல்லிலே கிழங்கும் கோரிப்புள்ளிலே முடிச்சுமாகிவிட்டது. இன்னும் ஒரு முத்தை எடுத்து கடல் மார்க்கமாக எறிந்து விடுவோம். கடல் மார்க்கமாக எறிந்த முத்து அலைகளும் கற்பாறைகளும் ஆகிவிட்டது. நான் இப்படி சும்மா இருப்பது நல்லா இல்லை. அந்த வயூராசன் பட்டணத்தை ஒரு முறை சுற்றி பார்க்க வேண்டும். நான் இந்த வடிவோடு செல்வது நல்லா இல்லை. வேறொரு வடிவம் எடுத்துத்தான் செல்ல வேண்டும்.
சிலோ அவசரப்பட்டா பேருந்து பாடலாம்.
நானும் என்ன வாடி வாடுத்தோ முத்துமாரி அம்மன், இப்ப என்ன மச்சா சிந்தாயிலே மாரிரவி அம்மன்.
என்னுடைய மற்ற சிந்தையிலே மாரிரவி அம்மன்.
90ம் 10 தந்து முத்து மாரியம்மன் வந்தது ரவியை போல்.
நானும் துவன்றகி ரவியை போல்.
400ம் 10 தந்து முத்து மாரியம்மன் அழைத்தது ரவியை போல்.
நானும் நரசகி ரவியை போல்.
நானும் தங்க பல கில்லறி எல்லோ மயூர ராஜன் இங்கே தாழ்மையுடன் வரேனல்லோ ராஜாதிராஜன்.
தாழ்மையுடன் வரேனல்லோ ராஜாதிராஜன்.
நானும் முத்து பல கில்லறி எல்லோ மயூர ராஜன் இங்கே முடிதரித்தும் வரேனல்லோ ராஜாதிராஜன்.
முடிதரித்தும் வரேனல்லோ ராஜாதிராஜன்.
ஏ நாடு நகரம் சுத்தி எல்லோ மயூர ராஜன் இங்கே நலமுடனே வரேனல்லோ ராஜன்
ஓ நலமுடனே வாரேனல்லோ ராஜாதிராஜன்.
இங்கே சூழ்வாழ் எடுத்தல்லவோ வயூரராஜன் இங்கே சுழட்டி கொண்டோடி வாரேனல்லோ ராஜாதிராஜன்.
ஓ சுழட்டி கொண்டடி வாரேனல்லோ ராஜாதிராஜன்.
அரண்மனையை தேடி அல்லோ வயூரராஜன் இங்கே வேகமுடன் போறேனல்லோ ராஜாதிராஜன்.
போறேனல்லோ ராஜாதிராஜன்.
ஓ சிம்மாசனம் தேடி எல்லோ வயூரராஜன் இங்கே சீக்கிரமாய் வந்தேன் ராஜாதிராஜன்.
சீக்கிரமாய் வந்தேன் ராஜாதிராஜன்.
பட்டிக்கு மேல் பொட்டி வைத்து முத்துமாரியம்மன் போறேனல்லோ பிச்சைக்கு தான்.
நானும் போறேனல்லோ பிச்சைக்கு தான்.
முத்துராசாவின் மாளிகைக்கோ முத்துமாரியம்மன் தாசகன்னி வந்து நின்றேன்.
வந்து நின்றேன்.
யாரப்பா வீட்டுக்காரர்? பிச்சை போடுங்கள் பிச்சை.
கொஞ்சம் பிச்சை போடுவீங்களா?
அடே மலர்களே, எனது
அரசே
துள்ளி வரணும், துள்ளி வந்து குதிக்கணும்.
ஆசார வாசலில் ஏதோ ஒரு சத்தம் ஒன்று கேட்கின்றது, சென்று பார்த்து வாருங்கள்.
வட்டியா பார்க்கணும், அவசரப்படாமல். அரசே
அரசே, குட்டை கிழவி வந்திருக்கின்றார்.
அரசே உத்தரவு
கிழவியை அழைத்து வாருங்கள்.
பேர் கேட்கணும் அம்மா.
கிழவி அரசே
சொல்லணும், அழைத்து வந்துட்டு சொன்னா தான் எனக்கு தெரியும்.
அரசே அழைத்து வந்து
ஆஹா, காகம் பரவாது, கரிக்குருவி நாடாது, சிட்டு பரவாது, சிறுகண்ணன் நாடாது. குட்டை இல்லாதவருக்கு குட்டையும் நோய் இல்லாதவருக்கு நோயையும் கொண்டு வந்திருக்கின்றாய். அடியே கிழவி, உன்னை சும்மா விட முடியாது. அடே மன்னர்களே, நான் சொல்லுவா போல் செய்யுங்கள்.
அரசே,
இந்த கிழவியை அருண்ட காடு இருண்ட வரம் கொண்டு சென்று நான் தரும் வாழ்நாள் வெட்டி வாளின் மீது ரத்தம் கொண்டு காட்டுங்கள்.
அப்படியே செய்யல.
சரி அரசே.
அங்கள் முன்கண்டாய் கட்டி கட்டாகம் மன்னரிரு பேரும் அங்கால் அன்னையும் பொட்டாகம் மன்னரிரு பேரும்
எல்லோ மல்லரி நாங்கள் புங்கட்டாய் கட்டியல்லோ மல்லரிரு பேரும் கிழவிக்கு பிடரியிலே அடியும் போட்டோம் மல்லரிரு பேரும்.
அடியும் பொட்டாகம் அங்க காதி முல்லை வணக்கம் மன்னரிரு பேரும் எல்லா பல்வனமும் கொண்டு போராகம் மன்னரிரு பேரும்
நாங்கள் கொல்லும் மனம் தெரியல்லோ மல்லரிரு பேரும் கிழவியை கூசாமல் கொண்டு போறோம் மல்லரிரு பேரும்.
அங்கள் நடந்த காடு இருந்த வணக்கம் மன்னரிரு பேரும் எல்லா பால்வனமும் கொண்டு வரோம் மன்னரிரு பேரும்.
அடியே கிழவி, குலதெய்வத்தை நினைத்து கொண்டு ஆமை களத்தை நட்டப்பால் நட்டு உன்னை வெட்ட போகிறோம்.
ஆமா, நீட்டு மாம்போல் கழுத்தை நீட்டு.
தீட்டுறாம ஹாப்பியா தேட்டு.
தேட்டுறா தம்பி, தேட்டு தேட்டு தேட்டு.
தம்பி நீட்டா.
நல்லது, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்திருந்தால் என்னை
இன்னும் புருவுருக்கு கிழவி தேட்டு பார்க்கணும்.
விட்டு விடுவார்.
வெட்டி விடுவார்கள் போல் இருக்கின்றது. என்
சேரத்தை
தேடு தேடு தேடு.
சுயரூபத்தை நானும் சிறிய எழுந்தல்லவோ மன்னர்கள் உழைச்சி காரத்தில் வைப்பேனடா மன்னர்களகளும்.
குதிக்கணும். அங்க மாறும் ரெண்டு பேரும். இப்படி என்ன இப்படி
நானும் மலரே நீ மின்றது போல் மன்னர்களக உங்களை அருநொடியில் பாப்பனடா மன்னர்களகளும். நானும் வாழருவி கைப்பிடித்தோ மன்னர்களகளும் என்னோட வலது கண் போரி பறக்கும் மன்னர்களகளும். நானும் ஈட்டி என்று கைப்பிடித்தோ மன்னர்களக என்னோட இடது கண் போரி பறக்கும் மன்னர்களகளும். நானும் தப்போதி காட்சியல்லோ மன்னர்களகளும் உங்களை திருச்சபையில் வைப்பேனடா மன்னர்களகளும்.
அவர் பிடிக்கையில நீங்களும் கிட்ட போடணும், பிடிக்க முடியுமா? பார்த்து பிடிக்கப்படாது.
நானும் நாராயணன் காட்சியல்லோ மன்னர்களகளும் உங்களை நடுச்சபையில் வைப்பேனடா மன்னர்களகளும்.
கிட்ட போ, கிட்ட ஓடி வா.
அதே மன்னர்கள்
அம்மா.
எவர் என்னடா?